Praise the Lord. எப்படி இருக்கீங்க? கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்னைக்கு நாட்டில் பரபரப்பாக போயிட்டு இருக்க ஒரு விஷயம் பட்ஜெட். பார்லிமெண்ட்ல இந்திய தேசத்திற்கான ஒரு பட்ஜெட், அதாவது இவ்வளோ பணம் எங்களுக்கு கவர்மெண்ட்டுக்கு வருது, அந்த பணத்தை இந்தந்த திட்டங்களுக்காக நாங்கள் செயல்படுத்துவோம், இதனால நாட்டினுடைய வளர்ச்சி இப்படி இருக்கும், இத்தனை பேர் பயனடைவாங்க, நாட்டுக்கு இதை இந்த காரியத்தை நாங்கள் செய்கிறதுனால நம்முடைய தேசம் இன்னும் அடுத்த கட்டத்துக்கு வளரும் அப்படின்னு சொல்லி பட்ஜெட் போட்டிருக்காங்க. இதில் எங்களுடைய மாநிலத்துக்கு வளர்ச்சி இல்லை, எங்களுடைய வரி பணம் நிறையா வாங்கிட்டீங்க, ஆனால் எங்களுக்கு ரிட்டர்ன் எதுவும் இல்லை, திட்டங்கள் இல்லை, பண வரவுகள் எங்கள் தேசத்தை எங்களுடைய ஸ்டேட்டுக்கு கொடுக்கல, இப்படி பல ஸ்டேட்டில் வந்து ஒரு எதிர்ப்புகளும் வந்திருக்கிறத நாம் நியூஸில் பார்க்குறோம். நம்முடைய குடும்பத்திலையும் கூட நிறைய குடும்பங்கள் பட்ஜெட் போடுறாங்க. வாடகை இவ்வளோ, பிள்ளை படிப்பு இவ்வளோ, மளிகை ஜாமான் இவ்வளோ, கேபிளுக்கு இவ்வளோ, இன்டர்நெட்டுக்கு இவ்வளோ, பெட்ரோல் இவ்வளோ, வெஜிடபிளுக்கு இவ்வளோ, கறி வாங்க இவ்வளோ, இப்படி போடுறாங்க. எல்லாம் நல்லது தான். ஆனால் நல்லா புரிந்து கொள்ளுங்க, இந்த பட்ஜெட் போடுறது ஒரு பக்கம் நல்ல விஷயமா இருந்தாலும் இன்னொரு பக்கம் ஒரு கவலையை கொண்டு வருகிறது. ஐயோ, இந்த தேவையை இதுக்கு சரி பண்ண முடியலையே, நான் இன்னும் கொஞ்சம் இப்படி போட்டிருக்கலாமே அப்படின்னு நிறைய குடும்பங்களுக்குள்ள கவலை வருது. காரணம், அது பட்ஜெட்டுக்கு மீறின ஒரு செலவுகள் வரும் பொழுது, திடீர் விருந்தாளிகள், திடீர் உடல்நலக் குறைவுகள், இது போன்ற திடீர் செலவுகள் சமாளிக்க முடியாம நிறைய குடும்பங்கள் கடன் வாங்குறாங்க. அந்த கடன் அடைக்க முடியாம தடுமாறுறாங்க. ஆக நன்றாக புரிந்து கொள்ளுங்கள், ஒரு குறைவுகள் வரும் பொழுது, ஒரு நெருக்கங்கள் வரும் பொழுது நாம் சோர்ந்து போகிறோம். ஆனா நம்முடைய வேதாகமத்திலே தேவன் நம்மை நடத்தி இருக்கிற விதம், நம்மை உருவாக்கின விதம் ஆச்சரியமானது. காலங்களுக்கு அப்பாற்பட்ட நம்முடைய சர்வ வல்லமையுள்ள தேவன் நாம் உருவாகும் பொழுதே எந்த குடும்பத்தில் உருவாகிறோம், என்ன திட்டத்திற்காக நாம் அவரை உருவாக்குகிறோம், எந்த ஊரிலே பிறப்பார், என்ன படிப்பார், அவருடைய வாழ்விற்கு தேவையானது என்ன என்பதை எல்லாம் அவர் திட்டமிட்டு நம்முடைய வாழ்க்கைக்குள்ளாக ஒரு பேக்கேஜாக புதைத்து வைத்து அதன் பின்பே நம்மை இந்த பூமியிலே படைக்கிறார். ஏன்னா தேவன் சகலத்தையும் அறிந்தவர். ஆனா நிறைய நேரங்கள் நாம் என்ன பண்றோம், தேவனோடு இருக்கும் பொழுது நம் தேவைகளை அவர் பார்த்து கொள்ளுவார் என்கிற ஒரு விசுவாசம் இல்லாமல் ஒரு பிரச்சனை, நெருக்கம், கஷ்டங்களை மாத்திரமே முன்னாடி தூக்கி வச்சுக்கிறோம். நமக்குள் இருக்கிற தேவன் நம்மை பராமரிக்க வல்லமையுள்ளவர் என்பதை நாம் அநேக நேரங்கள் உணர்வது இல்லை. ஆக எனக்குள்ளதெல்லாம் உன்னுடையதாய் இருக்கிறது என்று சொல்லி தேவனாகிய கர்த்தர் இயேசுவின் மூலமாக லூக்கா பதினைந்திலே நமக்கு சொல்லியிருக்கிறார். ஆக எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, அநேக குடும்பங்களிலே பணத்தினாலே பெரிய நெருக்கம், பணத்தினாலே பெரிய சோர்வு, இது இருந்தா நான் செஞ்சிருப்பனே, இதனால செய்ய முடியலையேங்கிற தவிப்போடும் சஞ்சலத்தோடும் அநேக குடும்பங்கள் இருக்கிறாங்க. ஆனா கர்த்தர் இன்னைக்கு சொல்றாரு, என்னிடத்திலே கேள், எனக்குள்ளதெல்லாம் உன்னுடையது என்று சொல்லி ஆவியானவர் வாக்கு பண்ணுகிறார். ஆக கஷ்டத்தின் காலத்துல, நெருக்கத்தின் காலத்துல கடன்காரன் நோக்கி ஓடுகிறது நம்ம இயல்பா மாறி போச்சு. பர்சனல் லோன் இன்னைக்கு ஆப்லாம் நிறைய வந்துருச்சு. உடனே ஒரு நம்மளுடைய அந்த சிபிலை செக் பண்ணி உடனே பர்சனல் லோன் கொடுக்கறதுக்கு நிறையா இருக்காங்க. ஆனால் எல்லாத்தையும் செய்யறதுக்கு முன்னாடி தேவ சமூகத்தில் போய் ஜெபிங்க. குறைவுகளை நிறைவாக்கும்படிக்கு மகிமையின் தேவன் அவருடைய ஐஸ்வர்யத்தை எல்லாம் நமக்கு திறந்து வச்சிருக்கிறார். ஆகவே எடுத்தோன்னு கடன்காரன்ட்ட ஓட வேண்டாம், ஆப்பை நோக்கி ஓட வேண்டாம். தேவ சமூகத்தில் காத்திருக்கும் பொழுது நாம் அறியாததும் நாம் எட்டாததுமான காரியங்களை அவர் செய்கிறார். அற்புதமாய் நடத்துகிறார், ஆசீர்வாதமாய் நடத்துகிறார், கடனின்றி நடத்துகிறார், குறைவின்றி நடத்துகிறார். ஆக எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, சோர்ந்து போகாதீங்க. அநேக தேவ பிள்ளைக தேவையினாலே நொறுங்கி போயிருக்கீங்க, வாங்கின கடனை கட்ட முடியலன்னு சொல்லி சோர்ந்து போயிருக்கீங்க. ஆனா கர்த்தர் எல்லாவற்றையும் பார்த்து கொண்டுதான் இருக்கிறார், கிரியை செய்து கொண்டுதான் இருக்கிறார், உங்களுக்கு முன்பாக எடுத்து வைக்கிறார். நாம் விசுவாசத்திலே பார்க்காமல், ஒரு ஜெபத்தோடு பெற்றுக்கொள்ளாமல், மானுஷீக சிந்தை நிறைந்தவர்களாய் சூழ்நிலைகளுக்குள் அகப்பட்டவர்களாய் இருக்கிறபடினாலே அதை பெற்றுக்கொள்ள முடியவில்லை. ஆக கர்த்தரிடத்தில் திரும்புவோம், அவரிடத்தில் திரளான ரட்சிப்பு மீட்பு உண்டு. ஆக கர்த்தர் உங்களை தூக்கி எடுக்க உண்மையுள்ளவராய் இருக்கிறார். ஆக பட்ஜெட்டை பார்க்கிலும் கர்த்தர் பெரியவர், உங்கள் குறைவுகளை பார்க்கிலும் கர்த்தர் பெரியவர். கர்த்தரிடத்துல வாங்க, அவரிடத்துல சம்பூர்ணமா பெற்றுக்கொள்ளுங்க, சுகமா வாழுங்க. குறைவின்றி வாழ வைக்கும்படிக்கு அவர் தரித்திரராய் சிலுவையிலே பாடுபட்டார். ஆக கர்த்தருடைய சமூகத்தில் உங்களை புதுப்பித்துக் கொள்ளுங்க, உங்களுக்கு உரியது எல்லாம் கிடைக்கும், சுகமா வாழுவீங்க. God bless you.